பிரதமரை பீஸ் பீஸா வெட்டுவீங்களா? பிரைம் மினிஸ்டர் பீஸ் பீஸா வெட்டுவேன்னு ஒரு ஆள் பேசுவார், அவர் மந்திரியா இருப்பாரா? இந்திய இறையாண்மைக்கு விரோதமா செயல்படுறவர் தமிழக முதலமைச்சர். எப்படி தாமோ அன்பரசன் உங்க மினிஸ்ட்ரியில சேர்த்திருக்கீங்க? எக்ஸ்பிளைன். இது அரசாங்கமா? பேய்கள் ஆட்சி செய்தால் பிணந்தென்னும் சாத்திரங்கள். போலீஸ் வந்து கரவேட்டி கட்டல, அவ்வளவுதான். அவங்க யூனிஃபார்ம் கருப்பு சிவப்பா மாறி போச்சுன்னு எனக்கு சந்தேகம் வருது. இந்த திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கத்துக்கு லூட்டு பண்ண ரெண்டு இது, ஒன்னு டாஸ்மாக், இன்னொன்னு கோவில். இந்த வழக்கை நான் என்ன சொல்றேன், முத தாமோதர அன்பரசனை கைது பண்ணட்டும் முதலமைச்சர். இந்த நாட்டினுடைய இறையாண்மையை ஏற்றுக்கொள்பவராக இருந்தார். பிரதமரை பீஸ் பீஸா வெட்டுவீங்களா? என்ன பேச்சு? தாமோ அன்பரசனை அரெஸ்ட் பண்ணாம இந்த திமுக சட்ட விரோதமா செயலாற்றுகின்ற இந்த அரசாங்கம் ஒரு பிஜேபி ஒர்க்கர் மேல கூட எஃப்ஐஆர் போடக்கூடாதுங்கிறேன். You first arrest him. ஒரு பிரைம் மினிஸ்டர் பீஸ் பீஸா வெட்டுவேன்னு ஒரு ஆள் பேசுவார், அவர் மந்திரியா இருப்பாரா? எவ்வளவு மோசமான ஒரு அரசாங்கம் இது. இந்திய இறையாண்மைக்கு விரோதமா செயல்படுறவர் தமிழக முதலமைச்சர். I charge him. எப்படி தாமோ அன்பரசனை உங்க மினிஸ்ட்ரியில சேர்த்திருக்கீங்க? எக்ஸ்பிளைன். இது அரசாங்கமா? பேய்கள் ஆட்சி செய்தால் பிணந்தென்னும் சாத்திரங்கள். அந்த மாதிரி ஒரு ஆட்சி இது, காட்டாட்சி. நீங்க உங்க இஷ்டத்துக்கு எஃப்ஐஆர் போடுவீங்களா? போலீஸ் உங்க கையில இருக்குன்னால போலீஸ் வந்து கரவேட்டி கட்டல, அவ்வளவுதான். அவங்க யூனிஃபார்ம் கருப்பு சிவப்பா மாறி போச்சுன்னு எனக்கு சந்தேகம் வருது. அதனால இது தவறான அரசாங்கம். நீங்க அந்த எஃப்ஐஆர் போட்டதை வன்மையா கண்டிக்கிறேன். You will have to face the consequences. நடக்காது. பிஜேபி ஒர்க்கர்ஸ்னா இன்டிமிடேட் பண்ணுவீங்களா? அதெல்லாம் நீங்க முதல்ல அவரை போட்டதே அவர் பின்னணி மோசமானது, ஹிந்து விரோதம் நினைச்சு போட்டீங்களோன்னு இப்ப சந்தேகம் வருதுல்ல எனக்கு. ஏன்னா திருப்பதி கோவில்ல உலகம் பூரா இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான பக்தர்களோட ஒரு தெய்வத்தை, அந்த கோவில் புனிதத்தை கெடுக்கிற மாதிரியா? ஏன் பிளைன் கேள்வி மாண்பு முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு கேட்டதே. இப்ப நீங்க யாராவது ரெகுலரா மார்க்கெட்ல நெய் வாங்குறீங்களா? ஏமா உங்க வீட்டுக்கு நீங்க நெய் வாங்குறீங்களா? என் வீட்டுக்கு நான் வாங்குறேன். அரை கிலோ நெய் முன்னூத்தி எழுபது முன்னூத்தி எண்பது ரூபா. அப்போ ஒரு கிலோ நெய் seven sixty to seven eighty. முந்நூறு ரூபாய்க்கு எப்படி சப்ளை பண்றேன்னு கேட்க வேண்டாமா ஜெகமோகன்?
நெய் முந்நூறு ரூபாய்க்கு ஒரு கிலோ ப்ரொடியூஸ் பண்ண முடியுமா? பண்றதுன்னா அப்ப அந்த நெய் வந்து பியூர் நெய்யா? பகவானுக்கு பிரசாதம் தயார் பண்றது பக்தர்கள் நம்பிக்கையை புண்படுத்துறதுக்கு இப்படி செய்யலாமா? பிள்ளையார்பட்டியில நகர்த்தார் சமுதாய மக்கள் அறங்காவலராக இருக்காங்க, சம்பளம் வாங்குறாங்களா? சேகர் பாபுக்கு எதுக்கு சம்பளங்கிறேன் நான்? எதுக்கு கமிஷனருக்கு சம்பளம், எதுக்கு ஜேசிக்கு சம்பளம், எதுக்கு டிசிக்கு சம்பளம்? ஏன் தெரியுமா இந்த ராஜா ஏன் கேட்கிறான்னா, இங்க நம்ம ஏரிகாத்த ராமர் கோவில் இருக்குல்ல மதுராந்தகம், அந்த பட்டாச்சாரியாருடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் பார்த்திருக்கேன் நான். நீங்களாம் பார்த்திருக்கீங்களா இல்லையான்னு தெரியல எனக்கு. தங்களுக்கு சம்பளம் இல்லை. அப்ப என்ன மண்ணத்தும்பானா? நீங்க கொள்ளையடிக்கிறதுக்கு இந்த அதிகாரிகள் ஒரு ஜேசிக்கு எவ்வளவு சம்பளம் தெரியுமா? மோர் தேன் டூ லேக்ஸ். என்ன இந்து மதத்தை லூட்டு பண்றது, அழிக்கிறது, அதுக்கு ஒரு அரசாங்கம், அதுக்கு ஒரு மந்திரி. அதோட இல்ல, அவர் என்ன மாதிரி மந்திரி தெரியுமா? உற்சாகம் வந்தா முருகனுக்கு அரோகரான்னு சொல்லியிருக்கணும். சேகர் பாபு என்ன சொன்னாரு? அல்லேலுயா சொன்னாரு. Is not even ஹிந்துங்கிற N charge அல்லேலுயா பாபு. அவரோட சின்ன எசமா, நான் கிறிஸ்தவர், நான் காதலித்து மணந்த என் மனைவி, இது ஒரு வார்த்தை கூட என்னதில்லை. நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர்னு சொன்ன உடனே அவர் என்ன கோஷம் போட்டார்? அல்லேலுயா. யாரோட கோஷம்? ஹிந்து கோவில்கள் சாத்தானின் கூடங்கள் என்று பேசிய மோகன் சி லாசரஸோட கோஷம். அதனால இந்த அரசாங்கம் முழுக்க முழுக்க ஹிந்து விரோத தீய அரசு, கோவில்களை அழிக்க நினைக்கின்ற ஒரு அரசாங்கம். இந்த திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கத்துக்கு லூட்டு பண்ண ரெண்டு இது, ஒன்னு டாஸ்மாக்கு, இன்னொன்னு கோவில். இதுதான். அதை வச்சு தான் இவங்களோட காலட்சேபம் ஓடிக்கொண்டு இருக்கு. இதுல நான் தொடர்ந்து டிமாண்ட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த நாலு லட்சத்து எழுபத்தாறாயிரத்து ஐநூத்தி எண்பத்தி ஓரு ஏக்கர் ஆன்லைன்ல போட முடியுமா முடியாதா? இத்தனை ஏக்கர் நிலம் இருக்கு கோவில்ல, போடுங்க. கோவில்ல இருக்கான்னு பாத்துருவோம். எழுபத்தி அஞ்சு டைரக்டிவ்ஸ் கொடுத்திருக்க அந்த ஏழு ஆறு இருபத்தி ஒன்னு சுவமோட்டோ ஜட்ஜ்மெண்ட்ல வெட்கமே இல்லாம இந்த அரசாங்கம் அதை நாங்க செயல்படுத்த முடியாதுன்னு புனராய்வுக்கு மனு போடுறாங்க. ஏன் அதுல என்ன சொல்லியிருக்க உங்களுக்கு?